நன்றி நன்றி.
Okay, I am start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாவண்ணா கென்னடி ரெகுநாதபுரம் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகித் அழகேசன் அவரது திகில் மறைக்காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசுத்தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி அடி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, காளையும் சிறந்த காளை, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது,
இந்த ரெகுநாதபுரம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பாவண்ணா கென்னடி ரெகுநாதபுரம் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகித் அழகேசன் அவரது திகில் மறை காலை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த கண்டுபட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்த
உங்களது கரபூசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
நாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாலகமலம் மகால் மற்றும் பாலன் ஹார்டுவேர் உரிமையாளர் பாவண்ணா கென்னடி ரெகுநாதபுரம் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகித் அழகேசன் அவரது திகில் மறைக்காலை.
அந்த காலையினை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர் எருதுகட்டு பேரவையினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தலைவர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில துணைத் தலைவர் அருமையப்பா திரு கா ஆதித்தன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் சிறப்பு பரிசாக தெற்காட்டூர் என் ரமேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரபூசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது ஒற்றை சிங்கமா?
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க எல்லாம் ஜோர சீட்டடிகள் கைதட்டுகள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடையுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குறைந்து ஏங்க.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விராட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
ரெகுநாதபுரம் மண்ணிலே காலையும் சில சிலிர்க்கின்றதா.
சிலிர் சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ரெகுநாதபுரம் பாலகமலம் பாலகமல மகால் மற்றும் பாலன் ஹார்டுவேர் உரிமையாளர் பாவண்ணா கென்னடி சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகித் அழகேசன் அவரது திகில் மறைக்காலை. அந்த காலை கலை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா?
எல்லாம் ஜோர கைதட்டுகள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அருந்து வெற்றி பரிசுகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையா மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில்
ஐம்பதாவது களத்தில் வெற்றி பெற்ற கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்களுக்கு வெற்றி பரிசுகளை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்த மாட கொண்டாங்க இறுதி சுற்று. ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்ற.